கொண்டக்கடலை கிரேவி எப்படி ருசியா வைக்கிறதுன்னு நம்ம ஸ்டைல்ல பாப்போம். 3/4 கப் கொண்டக்கடலைய நைட்டே ஊற வச்சு காலையில குக்கர்ல கொஞ்சம் உப்பு சேர்த்து 5 விசில் விட்டு நல்லா சாஃப்டா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி 2 துண்டு பட்டை, 3-4 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு பச்சை ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு லேசா வருங்க. 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்து நல்லா வதக்குங்க. கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குனதும் 5லிருந்து 7 முந்திரி பருப்பு இல்லனா பொட்டுக்கடலை, 1/4 ஸ்பூன் கசகசா சேர்த்து வதக்குங்க. அப்புறம் ஒரு தக்காளிய நறுக்கி சேர்த்து மசிய வதக்கி ஆற வச்சு மிக்சியில நைஸா அரைச்சுக்கோங்க. கடாயில எண்ணெய் ஊத்தி ஒரு கருப்பு ஏலக்காய், வாசனைக்கு இல்லனா பரவாயில்ல, 2 பிரியாணி இலை, கருவேப்பிலை போட்டு தாளிங்க. அப்புறம் அரைச்சு வச்ச மசாலாவை ஊத்துங்க, தண்ணி ஊத்தாம. கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போக வதக்குங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கறி மசாலா பொடி சேர்த்து நல்லா வதக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மசாலா வதங்குனதும் மிக்சி ஜார் கழுவுன தண்ணி கொஞ்சம் ஊத்தி கொதிக்க விடுங்க. அப்புறம் வேக வச்ச கொண்டக்கடலைய அந்த தண்ணியோடவே சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சு 6லிருந்து 8 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு திக்கா வரும். கடைசியா அரை கப் திக்கான தேங்காய் பால் ஊத்தி ஒரு 2லிருந்து 4 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் வேணாம். கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான கொண்டக்கடலை கிரேவி ரெடி. இது சப்பாத்திக்கும் சாதத்துக்கும் சும்மா அள்ளும். ட்ரை பண்ணி பாருங்க.